Welcome to my channel. இன்றைக்கி நல்லா சாஃப்டாக ஒரு கேக் ஒன்று செய்ய போகிறேங்க. அதுவும் ஒரே ஒரு பொருளை வச்சு தான் இந்த சாஃப்டான கேக் ஒன்று செய்ய போகிறேன். அந்த ஒரு பொருள் கூட நிறைய பேர் அதை தூக்கி கீழே போட்டுருவாங்க. ஆனால் இனிமே அதை தூக்கி போட மாட்டாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த பொருள் வேஸ்ட் ஆகாதுங்க. அது என்னன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது என்ன ஒரு பொருள்னு பார்க்கலாம். கோவிலில் பொங்கல் வைத்தாங்கன்னா கண்டிப்பாக மாவிளக்கு செய்வாங்க. அந்த மாவிளக்கு போடுவாங்கங்க. அந்த மாவிளக்கை வச்சு தான் இன்றைக்கி இந்த கேக்கை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு மாவிளக்கு வந்து நான் ரெண்டு எடுத்திருக்கேங்க. ரெண்டு கோவிலில் நான் வந்து விளக்கு போட்டிருந்தேன். அதை வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு இதில் எப்படி ஒரு சூப்பரான கேக்கு செய்யலான்றதை காட்டுறதுக்காகவே நான் இன்றைக்கி வீடியோக்கு எடுத்திருக்கேன். இப்போ சுற்றி இருக்கிற அந்த குங்குமம் அந்த தீஞ்சு இருக்கும் பார்த்திங்களா, திரி எரிஞ்சு அதை எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி வந்து இந்த மாவெல்லாம் உடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு மிக்சி பவுலுக்கு மாற்றிடுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, நீங்களும் இந்த மாதிரி விளக்கு மாவை வச்சு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிருப்பீங்க. இல்லை தூக்கி கூட ரெண்டு நாள் ஒரு நாள் வச்சுருந்து தூக்கி கூட போட்டிருப்பீங்க இல்லையா? இனிமேல் தூக்கி போட மாட்டீங்க. இதில் வந்து ஒரே ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அரை கப்பு ம கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். உங்களுடைய விருப்பம்தான், மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து முக்கியமானது வந்து தேங்காய் பால். தேங்காய் வந்து நல்லா அரைச்சி ஒரே சிங்கிளாக, அதாவது ஃபஸ்ட்டு டைம் எடுக்கிற பாலை மட்டும் ஒரு கப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பேக்கிங் பவுட்ரு, பேக்கிங் சோடா அதை சேர்த்துக்கோங்க. இதை மிக்சியில் வச்சு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தேங்காய் பால் வந்து உங்களுக்கு தேவைக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம், திட்டமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஈய பாத்திரம் வந்து எடுத்திருக்கேன், குண்டா மாடலில் எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்லா நெய் தடவிருக்கேன். நெய் தடவிட்டு இப்போ இதில் வந்து அந்த அரைச்சி வச்ச விளக்கு மாவை இதில் சேர்க்கலாம். நல்லா வழிச்சி விட்டு சேர்த்துருங்க, தண்ணி விடக்கூடாது. பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நல்லா சேர்த்தாச்சு. இப்போ வந்து அந்த கிண்ணத்தை வந்து லைட்டாக தட்டி விட போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு நான் எசன்ஸ் சேர்க்குறேங்க. வெண்ணிலா எசன்ஸ் தான். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். இப்போ தட்டி விடுங்க. அந்த உள்ளே இருக்கிற ஏர் வந்து வெளியில் வந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறாங்க. செஞ்ச பிறகு இதை வந்து இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வேக விடலாம். உங்கள்கிட்ட இட்லி பாத்திரம் தான் கண்டிப்பாக இட்லி பாத்திரத்திலே வச்சுருங்க. நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு காட்டுறதுக்காக வானலில் வந்து ஒரு நாஸ்டிக் தவாவில் தான் வச்சு இந்த வ ஏர் வந்து வெளியில் போகாத அளவுக்கு க்ளோஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து சீக்கிரம் வெந்துட்டு வரும். இப்போ ஒரு பாதி அளவுக்கு வெந்துடுச்சிங்க. திறந்து பார்த்தாலே தெரியுது. இப்போ இந்த ஸ்டேஜில் பாதாம் பருப்பு எடுத்து ஒன்று ரெண்டாக உடச்சி அதில் வச்சுருங்க. வச்சு நல்லா கொஞ்சம் அழுத்தி விட்டுருங்க. இது ஃபஸ்ட்டே வச்சிங்கன்னா ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால இந்த கேக்கு வந்து பாதி அளவுக்கு வெந்ததும் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு நல்லா அழுத்தி விட்டு ஒரு தட்டை போட்டு மூடி மறுபடியும் ஒரு இருபது நிமிஷம் வேக விடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெந்தது. இப்போ ஒரு இருபது நிமிஷம் வேகலாம். வேகட்டும்னு பார்க்கலாம். எடுத்து ஓப்பன் பண்ணி இப்போ பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. வாவ், சூப்பராக வந்திருக்குங்க. பார்க்கும்போதே தெரியுது கேக்கு வந்து நல்லா வெந்து வந்திருக்குன்றது கத்தி விடும்போதே தெரியுது. இப்போ இது சூடாக இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குது. இதை நம்ம எடுத்து ஆற வச்சு பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. அந்த சுற்றி கத்தியால் வந்து நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு எப்படி வந்திருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து மேலே வந்து ஒரு ரெண்டு மூணு தட்டு தட்டிடுங்க, அடியில் ஒட்டாமல் வர்றதுக்காக. இப்போ ஓப்பன் பண்ணலாம். வாவ், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கேக் எவ்வளோ ஷைனிங்காக எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்பவே மாட்டீங்க விளக்கு மாவுலையா இந்த கேக்கு அப்படின்றதுக்காக தான் அவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க. இப்படி திருப்பி வைக்கும்போது கூட பாருங்கள் பன்னு மாதிரி இருக்குங்க. இப்போ கத்தியால் ஒரே ஒரு பீஸ் போடலாம். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பீஸ் போடும்போதே உதிரா உதிரியாக வருது. இதை எடுத்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கேக்கு வந்து கலர்ஃபுல்லாகவும் வந்திருக்கு, நல்லா வெந்து வந்திருக்குங்க. உள்ளே வந்து பூ போல் இருக்குது. கேக்கு நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இப்போ இதையுமே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து ஓப்பன் பண்ணும்போதே கொட்டுதுங்க, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இனிமே நீங்களுமே விளக்கு மாவை தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எந்த ஒரு பொருளுமே வேஸ்ட் பண்ணாமல் செய்யலாங்க. இந்த வீடியோவை நீங்கள் டிப்ஸாக கூட எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.